Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவக்ரபெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குருவக்ரபெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குருவக்ரபெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். இந்த குருவக்ரபெயர்ச்சியானது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கின்றார். எனவே ஒரு விஷயத்தில் முடிவு எடுக்கும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து எடுப்பது நன்மை. நீங்கள் வேலை செய்யும் நிறுவனத்தில் செய்யாத தவறுக்கு வீண் பழி சுமக்க நேரிடும், கவனம் தேவை. வேலையில் பிரச்சனையோடு வெளியேறும் சூழ்நிலை உண்டாகும். பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது பதவி பறிபோகும் என்பார்கள். எனவே வேலையில் மாற்றம் உண்டாகும். பயணம் செய்யும்போது கவனமாக இருத்தல் அவசியமாகும். இதுவரை உங்களுக்கு வருமானத்தில் இருந்த தடைகள் விலகி நல்ல வருமானம் கிடைக்க வழி அமையும். மனம் ஏதோ குழப்பத்துடனும் தடுமாற்றத்துடனும் இருக்கும் நிலை உண்டாகும். இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சற்று குறையும். வீட்டில் இருக்கும் வயதானவர்களின் உடல்நிலையில் அதிக அக்கறை தேவை. உங்கள் நெருங்கிய நண்பர்களிடம் உங்கள் ரகசியங்களை பரிமாறக்கூடாது. உடல் நலனில் இருந்த பிரச்சனைகள் சற்று குறையும் காலம். மற்றவர்களிடம் நீங்கள் பேசும்போது பேச்சில் கவனம் தேவை. இந்த குருவக்ரபெயர்ச்சி காலத்தில் கால பைரவரை வழிபாடு செய்வது மிகுந்த நல்ல பலனை தரும். இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அநாத ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே.